தங்கம் வெள்ளி எப்பொழுது வாங்க வேண்டும்? கிழமை, நட்சத்திரம், லக்னம், திதி, வாரம் இவைகள் இருக்கிறதா அப்படிங்கிற எல்லோருடைய கேள்வி, எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த தங்கம் வெள்ளி அப்படிங்கிறது மிகப்பெரிய உலக பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ அதன் மீது மோகங்கள் அப்படிங்கிறது எல்லா நாட்டவரிடத்திலும் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறோம். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரத்தில் வாங்கினால் அதிகமாக சேரும். அஷ்டமி திதியில் வாங்கினால் அதிகமாக சேரும். பௌர்ணமியில் வாங்கினால் அதிகமாக சேரும். நல்லதொரு சுக்கிரன் அல்லது குரு ஹோரையில் சென்று வாங்கும் பொழுது அல்லது உங்களிடமிருந்து பணத்தை அவர்களிடத்தில் கொடுக்கும் பொழுது இந்த இரண்டு நேரத்தையும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். அந்த நேரம் மட்டுமே பலிதமாகும். அப்படி வாங்கினால் நமக்கான சேர்க்கை அதிகமாக இருக்கும். ஆபரண தோஷங்கள் ஏற்படாது. ஆபரண தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது அந்த இடத்திலேயே கிடைக்கப்பெறுகிறது. ஏன்னா திதிவார நட்சத்திர யோககரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சாங்கத்தை அனுசரித்து சாஸ்திரத்தை கடைபிடித்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திற்கும் நன்மைகள் அதிகம் உண்டு.